செய்கிறவர்கள் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுக்கிறது. They will not take responsibilities. They will say excuses. They will complain. Or else they will blame others. மூன்று காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையை விட்டு நாம் ஒழித்தாக வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை விட்டு நாம் ஒழித்தாகும் பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை ஏற்படுத்த போட்டு வைத்திருக்கிற வழிகள் நம்முடைய கண்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த நாளிலே நான் உங்களுக்கு சொன்னதை திரும்பவும் சொல்லுகிறேன். நகோமி திரும்பி வரும்படி எழுந்தார். பத்து ஆண்டுகள் கழித்து திரும்பி வரும்படி எழுந்தார். பத்து ஆண்டுகள் கழித்த பிறகு தன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று நினைத்தார். நீங்கள் நினைக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் முதலாவது செய்ய வேண்டியது அதற்கான முடிவு. என்னுடைய வாழ்க்கைக்கு நான் தான் பொறுப்பு. நான் இப்படி இருக்க விரும்பவில்லை, நான் இப்படி இருக்க போகிறேன், அதற்காக நான் இப்பொழுது இருக்கிற நிலையிலிருந்து எழும்புகிறேன் என்று நீங்கள் சொல்லுவீர்களானால் நீங்கள் முதல் படியை எடுத்து வைத்து விட்டீர்கள். எல்லா குறை சொல்லுதலையும் மற்றவர்கள் மேல் பழி போடுவதையும் புலம்புகிறதையும் இப்பொழுதே நிறுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் இருக்கிறது. தேவன் அதை உங்கள் உரிமையாக உங்கள் கையிலே கொடுத்திருக்கிறார். மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய சுதந்திரம் முடிவுகள் எடுக்கக்கூடியதுதான். அப்படி நீங்கள் முடிவுகள் எடுக்கும் பொழுது நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து அந்த முடிவுகளை நிறைவேற்றுகிற வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். முடிவுகள் எடுக்கும் வரை காரணங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். முடிவுகள் எடுக்கும் வரை தயக்கங்கள் இருக்கலாம். முடிவுகள் எடுக்கும் வரை தோல்வி வருமோ என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் முடிவு எடுத்து விட்டால் உங்கள் வல்லமை பெருக ஆரம்பிக்கும். உங்களுக்கான உதவிகள் வர ஆரம்பிக்கும். பரலோகமே உங்களுக்கு உதவி செய்யும். நீங்கள் முன்னேறி போக முடியும். ஏனென்றால் நாம் ஜெயிக்கும்படியாக ஆண்டவர் நம்மை உண்டாக்கி இருக்கிறார். வெற்றிக்கான பாதையிலே நீங்கள் முதல் படியை கற்றிருக்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் இதை நீங்கள் கேட்கும் பொழுது ஒவ்வொரு படிகளாக நான் சொல்லி உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து அவைகளை அகற்றி சேர்க்க வேண்டியதை சேர்க்கும் பொழுது நிச்சயமாகவே நீங்கள் ஒரு வெற்றியாளர்களாக இருப்பீர்கள் என்பதிலே சந்தேகமில்லை. நாம் ஜெபிக்கலாம். அன்பு தகப்பனே, இந்த நாளிலே உம்முடைய வார்த்தைகளை கேட்கும்படி இவர்கள் தங்கள் செவியை சாய்த்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர்கள் இதுவரை தவறுதலாக யார் மீதும் பழி சுமத்திருப்பார்களானால், தங்களுடைய தோல்விகளுக்கான காரணங்களுக்கு மற்றவர்களை காரணம் காட்டியிருப்பார்களானால், தங்களுடைய நிலைக்கு மற்றவர்கள் தான் காரணம் என்று புலம்பி இருப்பார்களானால் இந்த நாளிலே அவைகள் எல்லாம் நிறுத்தும்படி அவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். இந்த நாளிலே ஒரு புதிய பாதையை நோக்கி அவர்கள் திரும்புகிறார்கள், புதிய முடிவுகள் எடுக்கிறார்கள், புதிய திசைகள் அவர்களுக்கு தெரியட்டும் ஆண்டவரே. நகோமி திரும்பி வரும்படி எழுந்தது போல அந்த ரெப்பன்டன்ஸ், அந்த மனம் திரும்புதல், நான் மறுபடியுமாக எழும்ப போகிறேன், மறுபடியுமாக ஆண்டவருடைய அன்பை தேடப் போகிறேன், மறுபடியும் ஆண்டவருடைய ஐக்கியத்துக்குள்ளாக வரப்போகிறேன், நான் தூர போயிருந்தேன், நான் மோவாப் போயிருந்தேன், இப்பொழுது பெத்தேல் வர விரும்புகிறேன் என்று சொல்லுகிறவர்கள் இன்றைக்கு வரும்படியாக தீர்மானிக்கிறதுனாலே தீர்மானங்களுக்கு தயவு செய்கிற கர்த்தர் அன்றைக்கு தானியேல் தீர்மானித்த போது நீர் தயவை செய்தது போல இந்த நாளிலேயும் இவர்களுக்கு தயவு செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் இவர்கள் வாழ்க்கையிலே வெற்றிகள் வரட்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன்.